குடும்பத்தாரை ஒருவனை நினைந்து இந்த பாலசனை பற்றி நான் ஒரு சில வார்த்தை- வார்த்தைகள் இப்போது இருக்கின்ற இந்த மாணவர்களுக்கு சொல்ல வேண்டியிருக்கிறது. ஆஹ் இவர் வந்து நான் ஒட்டிஸ்லான் மகாவித்தியாலயத்திலே பிரதி அதிபராக இருக்கும்போது உயர்தரம் கற்பி கற்பதற்காக அங்கே வருகை தந்தார். அப்பதான் இவர் எனக்கு தெரியும். ஆஹ் அந்த மாணவன் பண்புகளை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு இப்படி ஒரு மாணவன் எங்களுக்கு கிடைத்தது பெரிய ஒரு அஹ், ஒரு வரப்பிரசாதம் என்றே நான் கூறுவேன். நீ எங்களுக்காக எங்களுக்கு தொழில்நுட்ப பிரிவில் முதல் ரேங்க் வரையில்லை, கட்டாயம் தம்பி நீ எங்களுக்கு ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்து தரணும் காண்ற நேரம் உங்கள் நம்பிக்கையை நான் காப்பாற்றுவேன் சார், கட்டாயம் செய்துவேன் சார் என்று அடிக்கடி சொல்லுவேன். அதுலேயும் அந்த ஜெயந்தன் ஆசிரியர் அவர்கள் முன்னே கூறிய ஜெயந்தன் ஆசிரியரை அஹ், அவர் அடிக்கடி நினைவுபடுத்துவார். சாரும் என்ன ஒரே கேட்டுக்கொண்டே இருப்பார், சார் நீங்கள் ஒன்றுமே யோசிக்காதீங்க, உங்களுக்கு என்னால் முயற்சியில் எடுத்து நான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்து தருவேன், நீங்கள் ஒன்றுமே யோசிக்க தேவையில்லைன்னு சொல்லி கொண்டிருப்பார். அதே நேரத்தில் எனக்கு அஹ், அந்த அந்த இவர் வந்து ஒருவர் இடத்தில் எனக்கு நான் வந்து நான் புதுக்குடியிருப்பு சென்ற காலேஜ் போனாலும் அஹ், அந்த மாணவனின் அந்த பண்புகளை அஹ், நெச்சு பார்க்கும்போது இப்பயும் எனக்கு அஹ், கவலையாக இருக்கிறது.
ஹலோ. விளங்க.
என்னென்றால் எங்களோட பிள்ளைகளுக்கு ஒரு முன்னுதாரணமாக திகழ்ந்த ஒரு மாணவன், இப்படிப்பட்ட ஒரு மாணவன் எங்கள் இழந்தது எங்களோட கல்வி சமூகத்துக்கு பெரிய ஒரு இழப்பு.
ஓ, ஆறு மணிக்கு பிறகு கடை.
ஏனென்றால் அந்த பண்பு ஒரு எந்த ஒரு ஆசிரியரும் எங்களோட அதிபர் முன்னரே குறிப்பிட்டது போல எந்த ஒரு ஆசிரியரும் பானசனை பற்றி எங்கள்கிட்ட எந்த ஒரு முறைப்பாடும் இதுவரைக்கும் செய்ததில்லை. ஏனென்றால் அந்த பிள்ளை அப்படித்தான் நடக்கிறது. எல்லாருக்கும் பண்பு, எல்லாருடையும் பணிவு, ஓம் சார், குட் மார்னிங் சார், இந்த வார்த்தைகளை தவிர அந்த எதிர்த்து கதைச்சும் அந்த அப்படியான பழக்கமே இல்லாத ஒரு பிள்ளை எங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைச்ச ஒரு மிகப்பெரிய ஒரு சொத்தை நாங்கள் இன்று இழந்து இவ்வளவு பேரும் கண்ணீர் மல்க இந்த இடத்திலே சூழ்ந்தவருக்கு அஞ்சலி செய்து கொண்டிருக்கிறோம் என்று நினைக்க அவர் எங்கேயோ இருக்க வேண்டிய ஒரு புள்ள ரிசல்ட்ஸ் வந்து அந்த நோய் வாய்ப்பட்ட நேரத்துல கூட அஹ், எனக்கு ஜெயந்தன் ஆசிரியர் அடிச்சு சொன்னார், சார் இப்படி அவர் ஜெஃப்ரா ஹாஸ்பிட்டலில் இருக்கிற ஒரு டாக்டரோட கதையும் கொண்டு.
ஓகே ஓகே ஓகே. வேறு நம்பர் வச்சு கொமன் வெளியில்.
அப்ப நான் உடனே அஹ், எடுத்தேன் இந்த ஓட்டு ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் ஓட்டு. அந்த டாக்டர் சொன்னார் எனக்கு, நீங்க ஒன்றும் யோசிக்காங்க, அதை இப்ப நாங்கள் இந்த கிட்னியின் சாம்பிள் எடுக்கணும், அவரை திங்கட்கிழமை வர சொல்லி இருக்கிறோம்.
சரி, போடுறேன்.
அவர் திருப்பி வந்தோடனே நாங்கள் சாம்பிள் எடுத்து அஹ், கொழும்புக்கு அனுப்பித்தான் அவர் அதுக்கப்புறம் அடுத்த ட்ரீட்மெண்ட் செய்யணும்னா அவர் டாக்டருக்கு நாங்கள் அப்புறம் நீங்க எந்த வித யோசனையும் கொள்ள தேவையில்லை. என்ன நான் சொன்னேன், இப்படி ஒரு பஸ் ரேங்க் கிடைச்சா எங்களுக்கு எங்களோட ஒட்டிஸ்லான் பாடசாலைக்கும் எங்களோட சமூகத்துக்கும் பெருமை சேர்த்த ஒரு மாணவன். ஐயோ உங்களுக்கு எல்லாம் தெரியும், நீங்க ஒன்றும் யோசிக்காங்க, நாங்கள் அப்படி ஒன்றுமே கைவிட மாட்டோம், இயலுமானவரை அஹ், நாங்கள் அவரை கவனித்து உங்களுக்கு சரியான ட்ரீட்மெண்ட் செய்திருக்கோம், நீங்க ஒன்றும் யோசிக்காங்க, அவரை அனுப்புங்க உண்டு. அதுக்கிடையில அஹ், இங்க நான் கடைக்கு போனா பதினொன்று கேட்பேன், என்ன அவர்கிட்ட அவரை பற்றி தான் கேட்பேன். அதே மாதிரி வசி சார் போன் எடுப்பேன். இப்படியான எல்லாருமே அவருடைய இதுக்காக அரும்பாடுபட்டார்கள். அதோட எங்களை சமூகம் இயலுமானவரை அவரை எப்படியாவது ஒரு நல்ல நல்ல ஒரு மாணவரை நாங்கள் இழக்கக்கூடாதுன்றதுக்காக மிக கஷ்டப்பட்டு தங்களால் இருந்த சகல முயற்சிகளையும் எடுத்தார்கள். ஆனால் அவருக்கு அந்த கிட்னி பிரச்சனையால் அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த பிள்ளைக்கு கிட்னிக்கு டயாலிசிஸ் செய்தால் அவர் ஓகே ரெண்டு மூணு வருஷமா இருப்பார். ஆனால் அந்த கொடிய நோய் அவர் அந்த நோய் எதிர்ப்பு தன்மை இல்லாமல் போனதால அவரால் தாங்கிக் கொள்ளாம போய் போகுது. அந்த பிள்ளை என்னோட போன்ல கேட்கிறது, சார் நான் என்ன சார் எனக்கு ரிப்போர்ட்டை போட்டேன் சார், இந்த ஃப்ரெண்டுக்கு அனுப்பி, இந்த ஃப்ரெண்ட் டாக்டரா இருக்காங்களா அவங்களுக்கு அனுப்பி இருக்க ரிப்போர்ட்டை பார்க்க சொல்லுங்க. அப்ப நான் எல்லாம் பார்த்து அவருக்கு சொல்லி கொண்டிருக்கிறேன். ஆகவே ஒரு மிகச்சிறந்த ஆளுமை மிக்க ஒரு நன் தன்னம்பிக்கை உள்ள ஒரு பிள்ளை. அடிக்கடி சொல்லுவார், இந்த எங்களை இந்த சூழ்ந்திருக்கிற மாணவர்களுக்கு நாங்கள் ஒன்று சொல்ல வேணும், நீங்கள் இந்த வானசனை ஒரு ரோல் மாடலாக எடுத்து கட்டாயம் நீங்கள் அவரை போல பின்பற்றி கற்ற கற்ற நடவடிக்கையிலும் நீங்கள் இந்த பேரண்ட்ஸ் அடுத்த அம்மா அப்பாவை மதிக்கிறது, பெரியவர்களை மதிக்கிற பண்புகள் எல்லாம் தயவு செய்து நீங்கள் இவரை இவரை போல பின்பற்றி நீங்கள் ஒரு நல்ல இடத்துக்கு வரணும். அதுதான் நாங்கள் எல்லாரும் இந்த வானசனுக்கு செய்கிற இறுதி கடமையாக இருக்கிறது என்பதோட நாங்கள் இயலுமான வரை எங்கட ஜெயந்திரன் ஆசிரியர் குறிப்பிட்டது போல இவருக்கு இவர் பேரிலேயே ஒரு அறக்கட்டளை ஒன்றை துவங்கி ஒட்டிஸ்டான் சமூகத்தில் படிக்கிற அந்த மாணவர்களுக்கு இயலுமானவரை நாங்கள் ஒரு அறக்கட்டளை ஊடாக பல்கலைக்கழக செல்கின்ற மாணவர்களுக்கு ஒரு வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்த எங்களால் இயன்ற சகல முயற்சிகளை எடுப்போம் என்று கூறி இங்கே மிக துயருற்றிருக்கின்ற இந்த அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் என்னென்று ஆறுதல் சொல்லுவதிலே தெரியாது. தயவு செய்து இந்த உறவினர்கள் அவர்களை மிக கவனமாக கவனித்து அவர்கள் வானசனுக்கு அந்த அந்த கலைக்கிற அந்த நேரத்தையும் சொல்லுவார், சார் அம்மா அப்பா பற்றி அஞ்சு சொன்ன மாதிரி அம்மா அப்பா பற்றி தான் சொல்லுவார் சார். எனக்கு அவர் தண்டை வருத்தத்தை சொல்ல மாட்டார் சார், அப்பா அம்மாவுக்கு தான் சார் எனக்கு யோசனையாக இருக்கு. நான் சொன்னேன், அம்மா அப்பா பற்றி யோசிக்காத போய் உண்ட வருத்தத்தை யோசினீங்க இல்லை சார், அவையில் பெருசாக ஃபீல் பண்ணி கொண்டிருக்கிறோம். நான் சொன்னேன், இப்போ எல்லாம் அது அதெல்லாம் பெரிய வருத்தமே இல்லை தம்பி, இதெல்லாம் கிட்னி என்றது பெரிய சின்ன பிரச்சனையாக போச்சு. இப்போ டெக்னாலஜி எங்கேயோ வளர்ந்து நீ ஒன்றுக்கு யோசிக்காதண்டா வேண்டா அவருக்கு சொல்றேன் நான். அப்படி அவருக்கு எந்த நேரமுமே அந்த அம்மா அப்பாவை பற்றி தான் அவர் யோசிச்சுக்கொண்டே இருப்பார். அவரை தயவு செய்து நாங்களும் அதை கவனிக்க வேண்டும். நாங்கள் சமூகமாகிய நாங்களும் எங்களோட உறவினர்களும் கட்டாயம் இந்த அம்மா அப்பாவின் ஜெயந்தன் சொன்னது போல அவர்களை ஒரு எங்களோட அப்பா அம்மா மாதிரி பார்த்து நாங்கள் இறுதி வரை அவர்களோடு அவரது அவரது துயர்களை நாங்களும் பங்கு கொண்டு இவற்றை அந்த விருப்பத்தை நிறைவேற்ற வேண்டும்.
ஓ ஓ ஓ சொல்லுங்க.
மாணவர்களாகிய உங்களை மீண்டும் ஒரு முறை கேட்டுக்கொள்வது என்னென்றால், நீங்கள் ஒரு மாணசனை ஒரு முன்மாதிரியாக கருதி நீங்கள் எங்கள் பிரதேசத்திற்கு இவரை போன்ற இந்த புஸ்தகங்களை எடுப்பதற்கான முயற்சி நீங்கள் பணிவோடையும் பண்போடையும் இருந்தீங்கன்னா உங்களுக்கு படிப்பு தண்டபாட்டுக்கு வருமன்றது பானசனிலிருந்து தெரிஞ்சு கொள்ள வேண்டியது.
ஆறரை ஆறரைக்கு ப்ரோ ப்ரோக்ராம் மாதிரி. ஆறரை ஆகும்.
அவர் அந்த சரஸ்வதி பூசையா இருக்கட்டும், எந்த ஒரு நிகழ்வா இருக்கட்டும், அது கச்சில மட்டும் பார்க்க மாட்டார், ஒட்டிஸ்டாண்டு பார்க்க மாட்டார்.
ம் நான் லைவ் ப்ரோக்ராம் செத்த வீடு,
எங்க எந்த எந்த ஸ்கூல் என்றாலும் அவர் அவற்றை நிகழ்வுகளை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
செத்த வீட்டு லைவ் ப்ரோக்ராமில் நிற்கிறோம்.
அவர் வேற எந்த ஒரு செயற்பாட்டில் ஈடுபட மாட்டார். அந்த பிள்ளைக்கு அப்படி ஒரு நல்ல ஒரு பிள்ளை. அதான் நல்லவர்கள் தொடர்ச்சியாக இந்த பூமியில் நிலைக்க முடியாது என்பதற்கு இந்த பாலசண்ட மரணம் ஒரு முடிவாக இருக்கிற நான் இங்க இப்படியான சம்பவம் எந்த ஒரு தாய் தகப்பனுக்கும் ஏற்படக்கூடாதுன்னு எங்களுக்கு மிக மிக துயரை ஏற்படுத்திவிட்ட சம்பவமாக இது இருக்கிறது. தயவு செய்து இந்த மாணவர்கள் எங்களுக்கு இந்த மாணவன் இந்த இறுதி ஆசையை நீங்களாவது நிறைவேற்றி எங்கள் சமூகத்துக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே கூறி விடைபெறுகிறேன்.